நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் உருவாகியுள்ள மதராசி திரைப்படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாகவிருக்கிறது. இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் உள்ள சாய்ராம் கல்லூரியில் நடைபெற்றது. விழாவில் பேசிய சிவகார்த்திகேயன் தனது பேச்சு மூலம் ரசிகர்களின் மனதை கவர்ந்து சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறார். கடந்த ஆண்டு வெளியான விஜயின் கோட் திரைப்படத்தில் நடிகர் விஜய் ஒரு துப்பாக்கியை சிவகார்த்திகேயனிடம் கொடுக்கும் காட்சி சமூக வலைதளங்களில் பெரிதும் பேசப்பட்டது. இந்த நிகழ்வு குறித்து பேசிய சிவகார்த்திகேயன், அமரன் படம் முன்னூறு கோடி வசூல் செய்தது. அதற்காக எனக்கு எந்த தலைகணமும் ஏறவில்லை. சிலர் என்னை அடுத்த தளபதி, குட்டி தளபதி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் அப்படி செய்தால் விஜய் சார் எனக்கு துப்பாக்கியை கொடுத்திருக்கவே மாட்டார் என்று கூறினார். மேலும் என்னைக்குமே அண்ணன் அண்ணன் தான், தம்பி தம்பி தான். நான் அதை ஒரு நல்ல அனுபவமாக மட்டுமே பார்க்கிறேன் என்று கூறி சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். விஜயின் ரசிகர் பட்டாளம் பற்றி பேசிய சிவகார்த்திகேயன், விஜய் சார் தனது கடைசி படம் ஜனநாயகன் என்று சொல்லிவிட்டு அரசியலுக்கு போறேன் என்று சொன்னாலும் அவரது ரசிகர்கள் அரசியல் தொண்டர்களாக மாறி அவருடன் செல்கின்றனர் என்று கூறினார். அதேபோல அஜித்தின் ரசிகர்கள் குறித்து பேசும்போது, அஜித் சார் ரசிகர் மன்றத்தை கலைத்து பல வருடங்கள் ஆகியும் அவர் கார் ரேஸிற்கு போனாலும் அவருக்கு ஒரு கூட்டம் வருகிறது. அவருக்கு அப்படி ஒரு கூட்டம் என்றும் உயிராக இருக்கிறது என்று பாராட்டினார். ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விக்ரம், சூர்யா, சிம்பு, தனுஷ் என தனக்கு முன்னால் திரையுலகில் சாதித்த அனைத்து நடிகர்களிடமிருந்தும் நான் பல நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டதாகவும் அவர்களது உழைப்பால் அவர்கள் ரசிகர்களை சம்பாதித்திருப்பதாகவும் பேசி அனைத்து நடிகர்களின் ரசிகர்களையும் கவரும் விதத்தில் பேசினார். இந்த பேச்சு சிவகார்த்திகேயனுக்கு எவ்வளவு பெரிய வெற்றி கிடைத்தாலும் அவர் தனது பழைய இயல்பு மாறாமல் இருப்பதை உணர்த்துவதாக இருந்தது. மதராசி படம் பாக்ஸ் ஆபீஸில் வெற்றியை தாண்டி தமிழ் சினிமாவிற்கு நல்ல படமாக அமைய வேண்டும் என்பதே அனைவரது எதிர்பார்ப்பாக உள்ளது.